தேவன் படைப்பில் முதலில் எதை நல்லது என்று கண்டார் என்று நாம் இப்பொழுது படிப்போம். ஆதியாகமம் ஒன்றாம் அதிகாரம் மூணாம் வசனம். தேவன் வெளிச்சம் உண்டாக கடவுது என்றார், வெளிச்சம் உண்டாயிற்று. வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். முதல்ல தேவனுடைய படைப்பில் வெளிச்சத்தை தான் அவர் நல்லது என்று கண்டார். நீங்கள் கிராமத்துலலாம் பேசுறதை பார்த்துருப்பீங்க, சில வீடில் சில வீடு இருளடைஞ்சு கிடக்கு அப்படிம்பாங்க கிராமத்தில். காரணம் என்ன? அந்த வீட்டில் வெளிச்சம் இல்லை. இந்த இடத்துல தேவன் என்ன விரும்புகிறார் என்றால், அந்த வீட்டினுடைய தேவ பிரசன்னம், அதாவது தேவனுடைய வார்த்தை இருந்தால் அது ஒரு வெளிச்சம் போல். அந்த வார்த்தையை தேவன் அதை வெளிச்சமாக காண்கிறார். அதுதான் தேவன் அந்த வெளிச்சத்தை நல்லது என்று சொல்லுகிறார். சூரிய வெளிச்சம், சந்திரன் வெளிச்சம், நிலா வெளிச்சம் இதெல்லாம் இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையில் அந்த வார்த்தையானது தேவன் அதை வெளிச்சமாக பார்க்கிறார். அந்த வார்த்தை தேவன் ஒரு ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீடும் அதை வெளிச்சமாக இருக்கும் பொழுது தேவன் அதை நல்லது என்று காண்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.